ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, திரும்ப ஒரு XL100 சேலுக்கு வந்திருக்கு. வாங்க பார்க்கலாம்.
இந்த வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் வண்டியோட டீட்டெயில் என்னங்கிறது உங்களுக்கு ஃபுல்லாக தெரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வண்டியோட மாடல் வந்து 2017 மாடலுங்க. ஒரே ஓனர் பேரில் இருக்குது. ஓனர் வந்து 1. இந்த வண்டி இருக்கிற இடம் வந்து உடுமலைப்பேட்டையில் இருக்குது. இந்த வண்டி வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. TN 39 CB 9382 இந்த வண்டி நம்பருங்க. இந்த வண்டிக்கு வந்து இன்சூரன்ஸ் இல்லைங்க. பாருங்கள், வண்டியெல்லாம் நல்லா நீட்டான கண்டிஷனில் இருக்குங்க. பாருங்கள், இங்கே எடுத்திங்கன்னா டயர் மட்டும் மாற்றுற மாதிரி வரும். இந்த வண்டி வந்து இன்ஜெக்டர் மாடல் கிடையாதுங்க. இது வந்து கார்பெட்டர் டைப்பு. பாருங்கள், கார்பெட்டர் வண்டி இது. XL100ங்க, ஹெவி டியூட்டி கிடையாது. பாருங்கள், பேக் டயர் பாருங்கள். நீங்கள் எடுத்திங்கன்னா டயர் ரெண்டுமே ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணுற மாதிரி வரும். பாருங்கள், இண்டிகேட்டர் புதுசு போட்டிருக்கு. இந்த வண்டியில் க்ளச் எல்லாம் மாற்றிருக்குங்க. க்ளச்சும் மாற்றிருக்கு. இந்த வண்டியில் மீட்டர் போச்சுங்க, மீட்டர் புதுசு போட்டிருக்கு. பாருங்கள், வண்டியெல்லாம் ஓரளவுக்கு நல்லா நீட்டான கண்டிஷனில் இருக்குங்க. இந்த வண்டியை பற்றி வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் வண்டியை பற்றி என்னென்னு சொல்லியிருக்கோம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். பாருங்கள், இன்ஜினில் எல்லாம் எந்த ஆயில் லீக்கேஜ் ப்ராப்ளம் இல்லைங்க. இன்ஜின் எல்லாம் நல்லா தெளிவாக இருக்குது. இந்த வண்டி இருக்கிற இடம் வந்து உடுமலைப்பேட்டைங்க. பாருங்கள், இந்த வண்டி வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. இந்த வண்டியோட ரேட்டு வந்து மார்க்கெட்டில் 30 ரூபா வரைக்கும் போகும். இந்த வண்டியோட ரேட் வந்து 27 ரூபா தான் நாங்கள் சொல்கிறோம். நேரில் வர்றவங்களுக்கு கண்டிப்பாக அனுசரித்து கொடுத்துருவோம்.